ஊறுகாயை தினமும் சாப்பிடலாமா? இதனால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? இதெல்லாம் இந்த தொகுப்புல தெரிஞ்சுக்கலாம். ஊறுகாயை தினமும் சாப்பிடலாமான்னு கேட்டா தினமும் சாப்பிடக்கூடாது. ஊறுகாயை ஒரு வேளை ருசிக்காக எப்போதாவது கொஞ்சம் தொட்டுக்கிற மாதிரி சாப்பிடலாம். ஆனா அதை ஒரு பழக்கமா தினமும் நிறைய சாப்பிடுறது ரொம்ப தப்பு. ஊறுகாய்னா என்ன? அதுல அதிகமா உப்பு, அதிகமான எண்ணெய், அப்புறம் புளிப்புக்காக சேர்க்கிற வினிகர்னு மூணும் இருக்கும். இந்த மூணு விஷயமும் உடம்புக்குள்ள அதிகமா போச்சுன்னா சில சிக்கல்கள் வரும். என்னென்ன பிரச்சனைகள் வரும்னு முதல்ல தெரிஞ்சுப்போம். ஊறுகாயில உப்பு தான் ரொம்ப அதிகமா இருக்கும். அதை தினமும் சாப்பிட்டா ரத்த கொதிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. 2, அதிக எண்ணெயும் அதுல இருக்கக்கூடிய புளிப்பும் வயிற்றுல எரிச்சலை உண்டாக்கும். அதனால நெஞ்செரிச்சல், வயிறு வீங்குறதுன்னு பிரச்சனைகள் வரலாம். 3, நம்ம உடம்புல உப்பை சமன் பண்றது கிட்னி தான். ஊறுகாய் சாப்பிட்டு உப்பு அதிகமாச்சுன்னா கிட்னி ரொம்ப சிரமப்பட்டு வேலை செய்யணும். இது நாளடைவுல கிட்னியை பாதிக்கலாம். யாருக்கெல்லாம் இது ரொம்பவே பிரச்சனையை ஏற்படுத்தும்? இந்த 3 விதமான நபர்கள் கண்டிப்பா ஊறுகாய் கிட்டயே போகக்கூடாது. 1, பிபி மாத்திரை சாப்பிட்றவங்க. இவங்க சுத்தமா உப்பை தவிர்க்கணும். ஊறுகாய் சாப்பிட்டா பிபி அதிகமாகிடும். 2வது, கிட்னி அல்லது சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்க. இவங்களுக்கு உப்பு ரொம்ப ரொம்ப ஆகாது. ஊறுகாயை தொடவே கூடாது. 3வது, வயிற்று புண் அல்லது நெஞ்செரிச்சல் இருக்கிறவங்க. ஊறுகாயில இருக்கிற புளிப்பும் காரமும் இவங்க புண்ணை அதிகமாக்கி வலியை உண்டாக்கிறோம். அதனால ஊறுகாயை எப்பவாச்சும் ஆசையா இருந்தா மட்டும் கொஞ்சம் கொஞ்சமா தொட்டுக்கோங்க. தினமும் சாப்பிடவே சாப்பிடாதீங்க.